பிப்ரவரி 15ஆம் தேதி உங்களுக்கு கல்யாணமா அப்படின்னு கேட்ட கேள்விக்கு பாவனி வந்து இப்போது ஓப்பனாகவே பதில் சொல்லியிருக்காங்க. என்னன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். பிக் பாஸில் கடந்த சீசனில் பாவனி மற்றும் அமீர் இவங்களுடைய இந்த லவ் ஜேர்னி வந்து தொடங்கிச்சு. அதனைத் தொடர்ந்து பிபி ஜோடிகளில் டைட்டில் வந்து வின் பண்ணியிருந்தாங்க. இப்போது ஒரு சில திரைப்படங்களில் வந்து நடித்து வந்துட்டு இருக்காங்க. பாவனியை பொறுத்தவரை சமூக வலைதளங்களில் எப்போவுமே ஆக்டிவாக இருப்பாங்க. அப்பப்போ ஃபேன்ஸ் கேட்குற கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லுவாங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறமா தன்னுடைய ஃபேன்ஸ்க்காக பாவனி வந்து ஒரு சின்ன கியூஏ செஷன் வந்து வச்சுருந்தாங்க. அதில் ஒரு ரசிகர் வந்து பிப்ரவரி 15 உங்களுக்கு மேரேஜா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. அதுக்கு பாவனி வந்து இல்லை, நான் சும்மா ஃபன்னுக்கு தான் சொன்னேன், இந்த வருஷம் மேரேஜ் வந்து இருக்காது அப்படிங்கிற மாதிரி ரிப்ளை பண்ணியிருந்தாங்க. நான் அமீரை எவ்வளோ லவ் பண்ணுறேன்னு தெரியுமா, ஆனால் அவரும் உங்களை தான் லவ் பண்ணுறாரு, ரொம்ப வருத்தமாக இருக்குது, ஆனாலும் பரவாயில்ல, நீங்கள் சந்தோஷமாக இருங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தங்க வந்து கேட்டிருந்தாங்க. அதுக்கு பாவனி வந்து நீங்கள் ஏங்க கவலைப்படுறீங்க, நான் கண்டிப்பாக அமீர்கிட்ட சொல்கிறேன், கண்டிப்பாக அவர் வந்து இந்த விஷயத்தை வந்து ஏற்றுப்பாருன்னு நினைக்கிறேன், அமீர் இதை கொஞ்சம் பாருங்களே அப்படின்னு சொல்லி ஜாலியாக அவருக்கு டேக் பண்ணியிருந்தாங்க. எல்லாருமே தீபாவளி பொங்கல்னு ஃபெஸ்டிவலுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஆனால் நாங்கள் வந்து உங்களுடைய கல்யாணத்துக்கு தாங்க வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. இதுக்கு பாவனி வந்து ஷாக்கிங்கான எமோஜியை வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. நான் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கேன்னா நீங்கள் கொடுத்த அன்புனாலும் சப்போர்ட்னால மட்டும்தான் அப்படின்னு சொல்லி ரசிகர்களுக்கு நன்றியும் சொல்லியிருந்தாங்க. நிறைய பேர் வந்து துணிவு படத்தில் பாவனி வந்து நடிச்சிருந்தாங்க இல்லையா, அவங்களுடைய நடிப்பு வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தாங்க. அடுத்த படம் என்னன்னு சொல்லி கேட்கும்போது பாவனி வந்து சீக்கிரமாகவே நான் வந்து சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ரிப்ளை கொடுத்துருந்தாங்க. துணிவு படத்தில் உங்களுக்கு சின்ன டயலாக் கூட கொடுக்கல, எங்களுக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் கேட்டிருந்தாரு. அதுக்கு பாவனி வந்து என்னங்க சொல்கிறீங்க, துணிவு படத்தில் சும்மா பேக்ரவுண்டில் நடந்து போகிற சீன் இருந்தால் கூட நான் கண்டிப்பாக பண்ணியிருப்பேன், அதுதான் ஒரு நல்ல ரசிகனுக்கு வந்து அர்த்தமே, அஜித் சார் படத்தில் நான் வந்து என்ன ரோல் கொடுத்தாலுமே நடிச்சிருப்பேன் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ரொம்ப போல்டான ரிப்ளை வந்து கொடுத்துருந்தாங்க.